ப்பா எங்கே அதுக்காக சின்ன பையன் அடிக்கிறதா போலீஸ் வைக்கவா இல்ல இவன் ரெண்டு அடி அடிச்சா பயப்படாத உனக்கு ஒண்ணும் ஆகாது நான் இங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்தவித ஆபத்தும் வராது உங்க அப்பாவுக்கும் ஒரு ஆபத்தும் வராது புரியுதா இதை உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு தைரியமா போய் சொல்லு உன்னை யாரும் ஒண்ணு செய்ய மாட்டாங்க பரவாயில்லப்பா நான் ஒண்ணுமே சொல்லல பேசுறாங்களே அது உங்களை கண்டா சுட்டுவேன் கொன்னுடுவேன் சொல்றா யூனியன் லீடரா இருக்கிறது தப்பாப்பா चली मुझे

अरे बाप रे पुलिस इस टेंपर ए मीना चल पुलिस आई चल चल मेरे ना सो जा मेरे लाडला गुड्डा करके होंगे गाली पड़ेगा ना पक्का कुत्ता को गाली पड़ेगा यार फुटपाथ करो अच्छा। वो क्या बोलता है? है क्या बोलता है वो आइले शिवा दे तुझसे क्या गाली दिया बोलो भी हा रामदादा बोल बोला うんうんさあ क्यों बच्चे गुस्सा है मारना है मुझे मारना है मारो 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 शत्रु मारो। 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 आ... क्या वो क्या बोलता है वो क्या बोलता है वो वो मद्रासी साहब मालूम नहीं अरे मद्रासी मेरी भाषा में बोल साला मार का के भी सुधरा नहीं चलो निकाल। झोपड़ी का कीड़ा நான் போப்பட்டுருக்கா? அடிப்பட்டுக்கா? கண்ணு திறக்க முடியாத காய்ச்சல் ரெண்டு நாள் தடவை சொன்னாலும் கடலுக்கு போறேன் கடலுக்கு போறேன் நீங்க வந்து சொன்னதான் கேட்பாரு கொஞ்சம் சொல்லுங்க பாப்பா பாபா பாப்பா வாக்கு கொடுத்துட்டு வேலு பொல்லாத வாக்கு உங்களை விட்ட வேற ஆளே கிடையாது அந்த பாண்டி துறைக்கு அதான உடம்பு முடியலன்னு சொல்லுங்க துறைக்கு கொடுத்த வாக்க சொல்லல அந்த முனிசாமியோட தாயாரு செத்து போயிட்டாங்கல்ல அடக்கம் பண்ண காசு இல்ல அவங்கிட்ட அதுக்காக நீ கடலுக்கு போய் சாகுறீங்கறியா சவம் அடக்கம் பண்ண காசு தரேன்னு வாக்கு கொடுத்திருக்கேன் உசேன் பாய் வாக்கு தவற மாட்டான் உசேன் பாய் வாக்கு தவறாது நீங்கள் போய் பாடுங்க என்ன பா சொல்கிற இந்த தடவை சாருக்கு நான் எடுத்துக்கிட்டு வரேன் அண்ணா வாப்பாவே கடலுக்கு போகணும் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ நீ வேற ஆரம்பிச்சிட்ட வேண்டாம் வேலை இந்த பாவம் என்னோடவே போகட்டும் பாப்பா இது பாவம் நாலு பேருக்கு உதவுன்னா எதுவுமே பாவம் இல்லை பாப்பா கூட்டு போ போ

യറിംഗ് வேலு என்ன பண்ற எல்லாம் தண்ணில தள்ளிட்டா துறைக்கு யாரும் பதில் சொல்றது என்ன வேலை தெரியுமா போச்சு போச்சு எல்லாமே போச்சு கரெக்ட் போன உச்சு என்ன எனக்கு தெரியாது

மேல வரும் <laughs> <laughs>

சரக்க தூக்கி தண்ணில போட்டுருவியா இல்ல அது வேலை என்ன தெரியுமா உனக்கு தெரியாது நீ சொல்ல நிறுத்தியா நிறுத்தி சொல்லு கூடிய வாய்க்கும் யாருங்களா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்களா சொல்லா ஆமாங்க ஆமா சொல்றது வெக்கமா இன்ஸ்பெக்டர் கேட்கல கூப்பிட்டு வா பா உயிரோடு இருக்க கூடாது புரியுதா